வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல என்ன மாயமோ, மந்திரமோ தெரியல. நல்ல அருமையான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஏற்பட்டுட்டு இருக்கு. கரண்ட்டா நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு இருநூறு பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்த கொடுத்துட்டு இருக்கு. மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, நிஃப்டி ஏறுமுகமா தான் இருக்கு. நிஃப்டி மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல எல்லா இண்டைசஸுமே நல்ல ஒரு பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டில வெறும் ஏழு பங்குகள் கிட்ட தான் நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ கொடுத்துருக்கு. அதுலயும் பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு பங்குகள் கிட்ட தான் ஓரளவு டீசென்ட்டான ஒரு இறக்கத்த கொடுத்துருக்கு. மத்ததெல்லாம் ஓரளவு நார்மலா ஃப்ளாட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ தான் இப்போ வரைக்கும் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. குறிப்பா இன்னைக்கு Bajaj Finserv, Bajaj Finance and Bajaj Finserv ரெண்டுமே மூணு சதவீதத்துக்கு மேலான ஒரு ஏற்றத்தை கொடுத்து நிஃப்டி ஃபிஃப்டியில் டாப் கெய்னராக இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஸோ மற்ற என்பிஎஃப்சி பங்குகள் கூட இன்னைக்கு டேயில் நல்ல ஒரு ஏற்றத்தை பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. மேபி ரிசல்ட் நல்லா வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பின் காரணமாக இந்த என்பிஎஃப்சி பங்குகளை தூக்கி நிறுத்தியிருக்காங்களாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். ஸோ இன்றைக்கி சில கம்பெனிஸோட ஒரு முக்கியமான ரிசல்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அதை நம்ம ஈவினிங் வீடியோவில் பார்ப்போம். ஸோ இந்த என்பிஎஃப்சி பங்குகள் எந்த ஒரு பர்ஃபார்மன்ஸ், எந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா இன்றைக்கி டேயில் ரெண்டே ரெண்டு இண்டெக்ஸ் தான் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ். அதில் ஒன்று இந்த ஃபின் நிஃப்டி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிஎஸ்யூ பேங்க் இண்டெக்ஸ். இது ரெண்டுமே இன்றைக்கி டேயில் சூப்பர் பர்ஃபார்மன்ஸ். அதில் பிஎஸ்யூ பேங்க்குக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி இருக்குது. அதன் காரணமாக இன்றைக்கி டேயில் ஓரளவு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்துட்ருக்கு. பட் இந்த ஃபின் நிஃப்டியில் என்ன விஷயம் அப்படிங்கிறது தான் நமக்கு இன்னும் தெரியாமல் வந்து இருக்குது. ஸோ அதை நம்ம செக் பண்ணி பார்ப்போம். தெரிஞ்சதுன்னா அந்த அப்டேட்டை அப்கமிங் வீடியோவில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி ப்ரைவேட் பேங்க்கை பொறுத்த வரைக்கும் லார்ஜ் கேப்பில் ஹெச்டிஎஃப்சி ஓரளவு பாசிட்டிவாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பட் ஐசிஐசிஐ இன்னைக்கு டேயில் ஒரு சதவீதத்துக்கு மேலான ஏற்றத்தை கொடுத்துருக்கு, அவ்வளோதான். மற்றபடி இருக்கக்கூடிய பேங்க்லாம் அந்த அளவுக்கு பெரிய பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இன்னைக்கு டேயில் டெலிவர் பண்ணல. பெரிய ஒரு கான்ட்ரிபியூஷனும் நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டிக்கு டெலிவர் பண்ணாமல் தான் வந்து இருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்பு கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. பட் இந்த மாதிரியான ஒரு அப்டேட் வந்தும் கூட இன்றைக்கி நம்ம மார்க்கெட்டில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படலை. ஏஷியா மார்க்கெட் பார்க்கும்போது ஓரளவு நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான். குறிப்பாக சைனா மார்க்கெட்டும் இன்றைக்கி டேயில் நல்ல ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துட்ருக்கு. என்னன்னா ஸோ இந்த பிரிக்ஸை பற்றியான ஒரு அப்டேட் தான் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன இவர் சொல்கிறாருன்னா, ஸோ இப்போது புதுசாக எந்த ஒரு நாடுகளும் இந்த பிரிக்கு பிரிக்ஸ்குள்ளே வந்து சேரக்கூடாது அப்படின்ட்டு ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. மீறி வந்து சேர்ந்தீங்கன்னா எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் எங்கள் கூட வணிகம் பண்ணுற பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்ததுன்னா அதை மறந்துடுங்க. ஏன்னா நாங்கள் tariff ஐ போட்டு தாக்குவோம் அப்படின்ட்டு ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ்குள்ளே புதுசாக எந்த ஒரு நாட்டையும் உள்ளே இணையிறதுக்கு யோசிக்க வைக்கும் அப்படிங்கிறத ட்ரம்ப் நினைக்கிறாங்க போல். பட் இருந்தாலும் BRICS ஒரு குடைச்சலாக தான் அமெரிக்காவுக்கு வந்து அமைஞ்சிட்ருக்கு. ஏன்னா ஸோ மிக முக்கியமான நாடுகளாக தான் இந்த பிரிக்ஸ்குள்ளே வந்து இருக்குது. ஸோ பவர்ஃபுல்லான கண்ட்ரியான ரஷ்யா இருக்குது. நம்மளும் ஒரு பக்கம் நல்ல பவர்ஃபுல்லான ஒரு நாடு தான். சைனா இன்னொரு பக்கம் ஒரு பவர்ஃபுல்லான நாடு. ஒரு மூணு நாடுகளும் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து மேன் பவரும் அதிகமாக இருக்கக்கூடிய நாடுகளாக வந்து இருக்குது. ஸோ இது ஒரு தலைவலியாக வந்து இவங்களுக்கு அமையும் அப்படின்னு தான் இப்போ இருந்தே இவங்க அவங்களுடைய எதிர்ப்பை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. பட் இது எந்த மாதிரி போய் முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். உடனே பார்த்தீங்கன்னா BRICS எங்கேயோ ஒரு உச்சத்துக்கெல்லாம் வந்து போயிடாது, படிப்படியாக முன்னேறி மேபி ஓவர் the long பீரியடில் இது கனவு நினைவாகலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் இப்போதைக்கு இந்த மாதிரியான ஒரு மோதல் போக்கு இருந்துகிட்டே தான் இருக்க போகுது. ஸோ ட்ரம்ப் தரப்புலேருந்து சில எதிர்வினைகள் இருக்கும். மேபி அதனால் நம்ம மார்க்கெட்லேயும் ஒரு பாதிப்பு ஏற்பட்டாலும் ஏற்படலாம். பட் என்ன நடக்குதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். லாங் டேர்ம் ஸோ இதை பேஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக விற்றுட்டு போயிடலாமா இல்லை ஏதாச்சும் பண்ணலாமா அப்படின்ட்டுலாம் நம்ம பெரிய அளவுக்கு யோசிக்கக்கூடாது. ஸோ ரொம்ப குவாலிட்டியான பங்கு நல்ல விலையில கிடச்சதுன்னா அதை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். அதே மாதிரி எப்போவுமே கையில் லிக்விடிட்டி இருக்கிற மாதிரி தான் நீங்கள் பங்குகளை வாங்குறதுக்கும் ட்ரை பண்ணணும். ஸோ லிக்விடிட்டி இருந்துகிட்டே இருக்கணும், பணம் ஒரு பக்கம் கையில் இருந்துகிட்டே இருக்கணும். ஸோ ரிசர்வ் இல்லைன்னா அதுக்கப்புறம் மேபி மார்க்கெட் ஒரு கிராஷ் ஆச்சுன்னா அந்த டைமில் பங்குகளை வாங்குறதுக்கு உங்ககிட்ட காசு இருக்காது. ஸோ ஆல்ரெடி இருக்கக்கூடிய பங்குகளை விற்றுட்டு மேபி நம்ம வாங்குவோம், இல்லை அந்த டைமில் மார்க்கெட்டை பயந்துட்டு ஸோ மார்க்கெட்டை விட்டே வெளியே போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இதெல்லாம் வச்சு தான் நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு பிளானை பக்காவாக தயார் பண்ணி வச்சுக்கணுங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது பார்த்தீங்கன்னா டெக் மகேந்திராவோட ரிசல்ட் நேற்று வந்திருந்தது. ஸோ டெக் மகேந்திரா பார்த்தீங்கன்னா ஓரளவு பெட்டரான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. கூடவே ஒரு பதினஞ்சு ரூபா வந்து டிவிடெண்ட்டும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய ரிசல்ட்டை நம்ம இந்த இடத்துல வந்து பார்ப்போம். இயர் ஆன் இயரில் அவங்களுடைய லாபம் வந்து சரிவடைஞ்சிருந்தாலும் ஒரு நாலரை சதவீதம் குறைஞ்சிருக்கு. பட் இருந்தாலும் ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி டெக் மகேந்திரா நகர்ந்து போகிறாங்கங்கிறது நமக்கு இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் மூலியமாக தெரியுது. ஸோ லாஸ்ட்டாக செப்டம்பர் டுவெண்ட்டி டூவில் ஓரளவு பெட்டர் பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா அந்த பர்ஃபார்மன்ஸை நோக்கி வந்துட்டுருக்கு. இன்னும் அந்த பர்ஃபார்மன்ஸை கூட டெக் மகேந்திராவால் பீட் பண்ண முடியாமல் தான் வந்து இருக்கு. ஸோ ஃபியூச்சரில் பீட் பண்ணுவாங்களாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். ஆனால் இப்போது நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கம்பெனிஸ்லேயே நமக்கு பயம் தான் அதிகமாக இருக்குது. ஸோ இவன் ஃபியூச்சரில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவான் அப்படின்ட்டு இப்போ போய் நம்ம இதில் பெட் பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஆபத்தான ஒரு விஷயம். ஸோ வேல்யூவேஷன் அதுவும் நமக்கு அட்ராக்டிவாக இல்லை. ஸோ அதனால் நமக்கு இப்போதைக்கு எது பெட்டராக இருக்குது அது அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த முடிவை தான் நம்ம எடுக்கணும். இப்போதைக்கு பெட்டர் அப்படின்னு பார்த்தா என்னை பொறுத்த வரைக்கும் டிசிஎஸ் தான். பல டைம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், நேற்று கூட டிஸ்கஸ் பண்ணோம், இப்போவும் டிஸ்கஸ் பண்ணுறோம். என்ன ரீசன்னா இப்போதைக்கு பெட்டரான ஒரு ஆப்ஷன் பார்த்தா அது டிசிஎஸ் மட்டுமா தான் இருக்குது இருக்கக்கூடிய ஐடி கம்பெனிஸில். ஏன்னா ஒரு சேஃப்டியும் நமக்கு அந்த இடத்துல இருக்கும், அதே சமயத்தில் ஒரு லார்ஜ் கேப் பங்காகவும் இருக்குது. ஸோ நல்ல ஒரு லோ ப்ரைஸ்லேயும் வந்து கிடைக்கிது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. இன்னும் பல காரணங்கள் இதை பற்றியெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். திரும்ப பண்ணணும்னா அதை அப்படியே நம்ம பேசிகிட்டே போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒரு ஓவராலாக பார்க்கும்போது ஓரளவு வளர்ச்சியை டெக் மகேந்திரா இந்த குவார்ட்டர்லேயும் வந்து டெலிவர் பண்ணியிருக்காங்க. அடுத்தது ஸோ கவர்மெண்ட் கிட்டேருந்து, அதாவது பிஎஸ்யூ பேங்க்குக்கு சம்மந்தமான ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த காரணத்தினால தான் இன்றைக்கி வங்கி பங்குகள், குறிப்பாக கவர்மெண்ட் வங்கி பங்குகள் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. ஸோ இந்த சின்ன சின்ன பேங்க்கு, சென்ட்ரல் பேங்க்கு, யூகோ பேங்க்கு, அதுக்கப்புறம் இன்னும் பேங்க்கெல்லாம் இருக்கும், பேங்க் ஆஃப் இந்தியா, ஸோ இன்னும் சில பேங்க்ஸ், ஒரு அஞ்சு பேங்க்ஸ், ஐஓபி, இந்த மாதிரியான வங்கிகள் எல்லாத்தையும் கொண்டு போய் என்ன பண்ண போகிறாங்கன்னா, ஸோ ஒன்று பிஎன்பி இல்லைன்னா எஸ்பிஐ இல்லை பேங்க் ஆஃப் பரோடா போன்ற பெரிய வங்கிகளோட இணைக்க போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ இது வந்து உடனே நடக்குமான்னு கேட்டால் உடனேலாம் வந்து நடக்க போகிறதில்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் வந்து நடக்க போகுது. அதுக்கு இப்போ இருந்தே பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து கவர்மெண்ட் வந்து ஆராய்ஞ்சிட்டு இருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. இதன் காரணமாக இன்னைக்கு P S U வங்கி பங்குகள் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸாக இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. நம்ம வந்து இதில் பேங்க் ஆஃப் இந்தியாவை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். பட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஷார்ட் டேர்ம் வாங்கினதை கொடுக்கணுங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். மேபி இந்த வரக்கூடிய குவார்டர் ரிசல்ட் நல்லா இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் கூட மேலே போகலாம். அப்படி மேலே போச்சுன்னா ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம ஹோல்டு பண்ணிட்டு இருக்கக்கூடிய பங்குகள்லையும் எக்ஸிட் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணணும். ஏன்னா இந்த மெர்ஜ் பண்ணி அது என்னென்ன மாதிரியான ரேஷியோவில் வரும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு உறுதியாக வந்து தெரியாது. அதே மாதிரி இது இப்போவும் வந்து உடனே நடக்க போகிறதில்ல. பட் நம்ம கொஞ்சம் உடனே ரியாக்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஸோ அடுத்து வேறு எங்கேயாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்ததுன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நோக்கி போகிறதுக்கும் நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ ஒன்ஸ் வந்து முடிவை ஃபைனல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த அப்டேட்டை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு ஹீரோ மோட்டர் காப் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஹீரோ மோட்டர் காப் பார்த்தீங்கன்னா ஓலா எலக்ட்ரிக்கு பீட் பண்ணி இப்போ நாலாவது இடத்துக்கு வந்து வந்திருக்காங்க. ஓலா அஞ்சாவது இடத்துக்கு வந்து போயிட்டாங்க. ஸோ ஓலாவோட சரிவின் காரணம் அவங்களுடைய சர்வீஸ் ரிலேட்டட் இஷ்யூ தான். அதை இன்னுமே பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணாமல் தான் இருக்காங்க ஓலா அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா கம்ப்ளைண்ட்ஸ் வந்து நம்ம சோஷியல் மீடியாவில் பார்க்கும்போது எல்லா பக்கமும் தீயாக பரவிட்டு இருக்கு. வைரஸ் எப்படி ஸ்ப்ரெட் ஆகுமோ அந்த மாதிரி தான் ஓலா எலக்ட்ரிக் மேலே கெட்ட பேர் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதே இவங்க சரி பண்ணுற வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை சர்வீஸ் ரிலேட்டடாக எல்லாத்தையும் சரி பண்ணுற வரைக்கும் ஸோ நிறுவனம் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி பாதையை நோக்கி போகாது அப்படின்ட்டு நான் உறுதியாக வந்து நம்புகிறேன். பட் என்னைக்கு சரி பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். புது லான்ச் பண்ணுறான், புது பிளான்ட் ஓப்பன் பண்ணுறான், எல்லாம் பண்ணுறான், ஓகே ரைட்டு. பட் இந்த சர்வீஸ் ப்ராப்ளத்தை மட்டும் ரிசால்வ் பண்ண மாட்டேங்கிறான். பட் பர்சனலாக நான் போய் சர்வீஸ் பண்ணதில் எனக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஆனாலும் சோஷியல் மீடியாவில் பலதும் வந்து பரவிட்டு தான் இருக்குது. என்னென்னா வண்டி ரெண்டு மாதமாக ஷோரூம்லேயே வந்து நிற்கிது, அவன் எதுவுமே வந்து பண்ண மாட்டேங்கிறான் அப்படின்ட்டு கம்ப்ளைண்ட் வந்து போகுது. இதே கம்ப்ளைண்ட் ப பலதுலேயும் இருக்குது. என்ன நம்ம இப்போ பேட்ரி ரிலேட்டட் இஷ்யூ ஏதாச்சும் ஒன்று வந்ததுன்னா அது டிவிஎஸாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு வண்டியாக கூட இருக்கலாம். கொண்டு போய் விட்டோன்னா ஓ அவங்களே ஓப்பனாக சொல்கிறாங்க, ஒரு மாதம் பதினஞ்சு நாள்லேருந்து ஒரு மாதம் வரைக்கும் அங்கேயே தான் வண்டி நிற்கும், அதுக்கப்புறம் தான் அது பேட்ரி போட்டு பேட்ரி திரும்ப வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் மாட்டி கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு கால் அவுட் எல்லா இடத்துலையும் இருக்குது. ஸோ யூஸ் பண்ணுற நண்பர்கள் இல்லை விசாரித்த நண்பர்களுக்கு டெஃபினட்டாக தெரியும்னு நான் நினைக்கிறேன். பட் இவன் இன்னும் வந்து வண்டி குப்பையாட்டம் தூக்கி போட்டு வச்சுருக்கான், மண்ணுலையும் குப்பையிலையும் கொண்டு வந்து போட்டு வச்சுருக்கான் அந்த ஓலா எலக்ட்ரிக். இதெல்லாம் வந்து மாற்றணும். ஸோ எல்லாம் பக்காவாக வந்து இவங்க எப்படி பண்ணுறாங்கங்கிறத பார்த்து பண்ணினாலே நிறுவனம் ஒரு நல்ல இடத்துக்கு போகும். பட் அதை பண்ணுறதுக்கு இவங்க ரொம்பவே காலதாமதம் பண்ணுறாங்க. அதை குறித்து ஓப்பனாக வாய் கூட வந்து பேச மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் வந்து இந்த ஓலாக்கு கெட்ட செய்தியாக இருக்குது. ஸோ என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். அதெல்லாம் தாண்டி இன்னொரு ஒரு செய்தியும் இருக்குது, அதையும் டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போது ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தெட்டு யூனிட் பார்த்தீங்கன்னா ஹீரோ மோட்டர் காப் விற்றுருக்காங்க. இதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய விஎக்ஸ் டூ, குறிப்பாக பேஸு, இது ரெண்டும் தான் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய சேல்ஸை உயர்த்துவதற்கு மெயின் ரீசனாக இருக்குது. ஸோ லுக்கு நல்லா இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். விஎக்ஸ் டூ ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இப்போ ஓலா எலக்ட்ரிக் பார்க்கும்போது வெறும் ஆறாயிரத்தி முந்நூறு யூனிட் தான் விற்றுருக்காங்க. இதே சமயத்தில் பஜாஜ் ஆட்டோ நம்பர் ஒன் பொசிஷனுக்கு வந்துட்டாங்க, பன்னெண்டாயிரத்தி அறநூற்றி இருபது யூனிட் விற்றுருக்காங்க. டிவிஎஸ் பார்க்கும்போது பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தாறாக இருக்குது. இதுவே ஏத்தர் பார்க்கும்போது மூணாவது இடத்துல இருக்காங்க, பத்தாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தேழு யூனிட் விற்றுருக்காங்க. இதெல்லாம் வெறும் இந்த பதினாலு நாள், அதாவது நேற்று வரைக்கும் இருக்கக்கூடிய டேட்டா தான் இந்த டேட்டா. பட் இதுலேயே ஓலா ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கு. ஸோ ரொம்ப கஷ்டம்தான், என்ன பண்ணுறாங்கங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது ஸோ ஓலா எலக்ட்ரிக் கிட்டேருந்து இன்னொரு ஒரு அப்டேட் என்னென்னா, ஸோ இந்த B E S S battery energy storing system இந்த மார்க்கெட்டுக்குள்ளே ஓலா எலக்ட்ரிக் என்ட்ராக போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஓலா சக்தின்னு நினைக்கிறேன், அதை வந்து நாளைக்கு அன்வீல் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இப்போது ரீசெண்டாக ஒரு அஞ்சு ஜிகாவாட் அளவுக்கான பாரத் செல் ஃபேக்ட்ரியை வந்து இவங்க ஓப்பன் பண்ணாங்க. ப்ரொடக்ஷன் பார்த்திங்கன்னா போயிட்டு தான் இருக்குது. ஸோ இதில் இன்னும் ஃப்யூச்சரில் கெப்பாசிட்டியாக அதிகரிப்போம். அதே மாதிரி நாங்கள் வெறும் ஓலா எலக்ட்ரிக், அதாவது எங்களுடைய வண்டிகளுக்கு மட்டும் இல்லாமல் ஸோ மற்ற நிறுவனங்களுக்கும் சப்ளை பண்ணுவோம். இந்த மாதிரி பேட்டரி எனர்ஜி ஸ்டோரிங் ஸ்டோரேஜ் சிஸ்டத்துக்கும் நாங்கள் சப்ளை பண்ணுவோன்ட்டு அந்த பே அந்த மேனுஃபேக்சரிங் பிளான்ட்டை ஓப்பன் பண்ணும்போதே இந்த நிறுவனத்தோட தலைவர் வந்து சொல்லியிருந்தார். ஸோ அதன் ஒரு விலைப்பாடு தான் இப்போ நடக்கக்கூடிய ஒரு விஷயமா வந்திருக்கு. நாளைக்கு பார்ப்போம் இவங்க ஓலா சக்தியை அன்வீல் பண்ணி இன்னும் என்னென்ன வந்து சொல்கிறாங்கன்ட்டு. பட் இந்த இடமும் ரொம்பவே ஒரு போட்டி நிறைந்த இடமாக தான் ஃப்யூச்சரில் மாறப்போகுது. ஆல்ரெடி லெகசி பிளேயரான அமரான் அண்ட் இந்த எக்ஸைட் போன்றவங்களாம் இருக்காங்க. கூடவே ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் லார்ஜ் ஸ்கேலில் வந்து இந்த பேட்ரி மேனுஃபேக்சர் பண்ணுறதுல பண்ண போகிறாங்க. கூடவே ஸோ இன்னும் மற்ற நிறுவனங்களும் அது பண்ணுவாங்க. டாடா அகர்டாஸ் வந்து இருக்குது. ஸோ இன்னும் பல நிறுவனங்கள் இதுக்குள்ளே வரும்போது காம்படிஷன் வந்து அதிகமாகும். ஸோ எப்படி வந்து இந்த பேட்ரி மார்க்கெட் போக போகுதுங்கிறத பார்க்கவே ரொம்ப வந்து ஆர்வமாக இருக்குது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் லார்ஜ் பிளேயரான டாட்டா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துருவாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ரிலையன்ஸும் பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துருவாங்க. ஏன்னா அவனுக்கு பிஸ்னஸ் எப்படி பண்ணணும் அப்படின்னு தெரியும். இந்த ஓலா மாதிரி கோமாளித்தனமாக எதுவும் வந்து பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ பார்ப்போம் என்ன இதெல்லாம் பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு. பட் நான் வந்து ரிலையன்ஸ் சைடில் வந்து இருக்கேன். ஸோ டாட்டாவில் நம்ம பேட்ரி அப்படின்ட்டு தனியாலாம் போய் முதலீடு வந்து பண்ண முடியாது. ஸோ அதனால் டாட்டாவை இப்போதைக்கு நம்ம என்ன நடக்குதுன்னு மட்டும் பார்ப்போம். ஸோ நம்ம பொறுத்த வரைக்கும் ஸ்டாக் அப்படின்னா ரிலையன்ஸ் வந்து எந்த துறையிலையும் இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக கொண்டு வந்திருக்கேன். அடுத்தது ஸோ ஜேஎஸ்டபிள்யூ கிட்டேருந்து அடுத்த கட்ட ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னென்னா, ஸோ வோக்ஸ்வேகன் கூட சேர்ந்து ஒரு ஜாயின்ட் வெஞ்சர் வந்து அமைக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. பட் இப்போதைக்கு அது முதல் கட்ட பேச்சுவார்த்தையாக தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி வோக்ஸ்வேகன் பார்த்தீங்கன்னா மஹிந்திரா கூட வந்து இதே மாதிரி பண்ணலாம்னு இருந்தாங்க. பட் அது பார்த்தீங்கன்னா ஃபைனலாக கைவிட்டு போயிருச்சு, பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. இப்போ ஜேஎஸ்டபிள்யூ கூட வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. ஸோ ஆல்ரெடி ஜேஎஸ்டபிள்யூ பார்த்தீங்கன்னா எம்ஜி கூட ஒரு ஜாயின்ட் வெஞ்சர் போட்டு தான் இந்தியாவில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது இன்னும் வந்து லீடிங், அதாவது அந்த ஜாயின்ட் வெஞ்சரில் இருக்கக்கூடிய அதிகப்படியான பங்குகளை ஜேஎஸ்டபிள்யூ வாங்குறதுக்கான பிளான்லேயும் இருக்காங்க. இப்போது வோக்ஸ்வேகன் கூட சேர்ந்து பண்ண போகிறாங்க. மேபி ஃப்யூச்சரில் இதுலேயும் பங்குகளை அதிகமாக வாங்குறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பட் முதல்ல வந்து பண்ணட்டும். ஸோ எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஸோ இது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மூவாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கம்பெனிஸும் இந்த மாதிரி குளோபல் கம்பெனிஸ் கூட இணைஞ்சு தான் இப்போ இவ்வளோ பெரிய ஒரு நிறுவனமாக மாறி நிற்கிறாங்க. ஸோ இதில் ஜேஎஸ்டபிள்யூ குரூப் பார்த்தீங்கன்னா லேட்டாக வந்திருக்காங்க. பட் இருந்தாலும் இப்போது இந்த ஆட்டோ செக்டர் பார்த்தீங்கன்னா அப்படியே மாறுபட்டுட்டு வந்துட்டு இருக்கு. முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய லெகசி பிளேயர் கூட புதுசாக வரக்கூடிய சைனா பிளேயர் கூட வந்து போட்டி போடுறதுக்கு ரொம்பவே ஸ்ட்ரகிள் ஆகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி இப்போது வாக்ஸ்வேகன் பார்த்தீங்கன்னா சைக்கு கூட ஒரு ஜாயின் வெஞ்சர் வந்து சைனாவில் போட்டு வாகனங்களை விற்றுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஜேஎஸ்டபிள்யூ பார்க்கும்போது சைக் கூட தான் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இன்னும் வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு மார்க்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ணுது. என்ன பண்ணுது அப்படிங்கிறத பார்ப்போம். மேபி ஃபியூச்சரில் ஜேஎஸ்டபிள்யூ கூட ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்டோமொபைல் நிறுவனமாக வந்து நம்ம நாட்டில் உருவாகலாம் அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறான். பட் என்ன ஆகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நெக்ஸ்ட்டு ஸோ கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த நியூக்ளியர் பவர் ப்ராஜெக்டை பற்றி ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட நூறு ஜிகாவாட் அளவுக்கு நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை வந்து அமைக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு டேட்டா இருந்தது. இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்போது லட்சம் கோடி வந்து ஸ்பெண்ட் பண்ண போகிறதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஸோ நாற்பத்தொம்போது பர்சன்ட் வரைக்கும் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வந்து நம்ம இந்த ப்ராஜெக்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பையும் கவர்மெண்ட் தரப்புலேருந்து வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ விரைவாக இந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட் அமைக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். என்னென்ன கம்பெனி குளோபல் நிறுவனங்கள் கூட சேர்ந்து இந்த ப்ராஜெக்டை வந்து கையில் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா ஸோ டெக்னாலஜி அப்படிங்கிறது ரொம்ப வந்து முக்கியம். அதுக்கு கண்டிப்பாக மற்ற நாடுகளையும் வந்து சார்ந்து இருக்காங்க. ஸோ அந்த டெக்னாலஜி ரிலேட்டட் பார்ட்னர்ஷிப்பும் வந்து இந்தியாவில் ஏற்படும் அப்படின்னு தான் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் போயிட்டுருக்கு. பட் இதெல்லாம் வந்து உடனே நடக்காது, எப்படியும் இங்கேருந்து இன்னும் டைம் வந்து எடுக்கும். பட் இதில் லீடிங் பிளேயராக இருக்கக்கூடிய நிறுவனங்கள்னு பார்த்தா கண்டிப்பாக என்டிபிசியை வந்து நம்ம சொல்லலாம். தங்கு தடையின்றி பணத்தை கொட்டுவாங்க. ஸோ அதே மாதிரி டாடா பவர் இதுவும் ரொம்ப முக்கியமான நிறுவனம். மேபி அதானி பவரும் ஒரு அக்ரஸிவாக வந்து உள்ளே இறங்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து முக்கியமான நிறுவனங்களாக இருக்குது. சேஃப்டின்னு பார்த்தா என்னை பொறுத்த வரைக்கும் டாடா அண்ட் இந்த என்டிபிசி இது ரெண்டும் தான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய நிறுவனமாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் பல இன்ஃபர்மேஷன் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.